உங்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? இந்த குரூப் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பயனியர் கிரிப்டோ கம்யூனிட்டி, அதாவது கிரிப்டோ கம்யூனிட்டியில ஒரு முன்னோடி கம்யூனிட்டியா இருக்காங்க. அவங்க ஒரு புது பிசினஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த பிசினஸ் எல்லாருக்கும் எளிமையான ஒரு பிசினஸ் ஆக இருக்கு. அந்த எளிமை என்னவாக இருக்கு? அப்ப எளிமையான ஒரு பிசினஸ் பண்ணணும்னு சொன்னா எந்த இடத்துலயும் நமக்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாம திறம்பட இதை டெவலப் பண்ணிட்டு போவதற்கான வாய்ப்புகள், வருமானம் என்னவாக இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போறோம். இதற்கு நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய முயற்சிகளுக்கு இந்த பிசினஸ் ஐடியா அப்படிங்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது. ஓகே, மீண்டும் ஒரு முறை welcome to Master Note crypto community creating network அப்படின்னு இதை சொல்லியிருக்காங்க. இதோட வலைத்தள முகவரி வந்து W W W dot master note dot I O அப்படிங்கிறது இதோட வலைத்தள முகவரி. ஓகே, அபவுட் அஸ், இவங்களை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா இவங்க ஒரு கிரிப்டோல வந்து ஒரு முன்னோடி கம்யூனிட்டியா இருக்காங்க. இன்னைக்கும் இந்த கம்யூனிட்டியில கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் உறுப்பினர்களுக்கு மேல இருக்காங்க. இப்போ ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறப்போ கஸ்டமர், கன்சியூமர் இப்படி எல்லாம் சொல்றோம். ஆனா இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு வியாபார அமைப்புக்குள்ள, ஒரு பிசினஸ் ஸ்ட்ரக்சருக்குள்ள வந்து அதுவும் ஒரு கம்யூனிட்டி ரிலேட்டடான பிசினஸ் அப்படின்னு சொன்னா அதை வந்து மெம்பர்ஸ் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ மெம்பர்ஸுக்கு எல்லாருக்கும் உலகத்தினுடைய ரொம்ப அட்வான்ஸா இருக்கக்கூடிய டெக்னாலஜி இன்னைக்கு இந்தியால விர்ச்சுவல் டிஜிட்டல் அசெட்னு சொல்றாங்க. இந்த விர்ச்சுவல் டிஜிட்டல் அசெட்ல இருக்கக்கூடிய வாய்ப்புகள், வளர்ச்சிகள், இதனால நீங்க எப்படி உங்க வாழ்க்கையை மேம்படுத்திக்கலாம், இது எந்த மாதிரியான டெக்னாலஜியில செயல்படுது அப்படிங்கறத எல்லாம் எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியாக இருக்காங்க. இதுதான் இந்த கம்யூனிட்டி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கூடிய விஷயம். இந்த விசன் அண்ட் மிஷன் அப்படிங்கிறது, விசன் மிஷன் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, எப்பவுமே ஒரு கரன்சி மார்க்கெட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கரன்சி மார்க்கெட்ல என்னங்க பண்ணலாம்? கரன்சி மார்க்கெட்ல முதலீடு பண்ணலாம். யாரை கேட்டீங்கன்னாலும் சொல்லிடுவாங்க, கரன்சி மார்க்கெட்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா முதலீடு பண்ணலாம்னு சொல்லுவாங்க. கரன்சி மார்க்கெட்ல வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பேருக்கு ஒரு பேங்கிங் செக்டார்ல, கரன்சி மார்க்கெட்ல, இந்தியாவுடைய மும்பை ஸ்டாக் மார்க்கெட்ல, என்எஸ்சி மார்க்கெட்ல, இதுல எல்லாம் எவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சிரும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு எம்பிஏ பண்ணியிருக்கணும், அக்கௌண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும், எக்கனாமிக் படிச்சிருக்கணும். இதெல்லாம் படிச்சிருக்கிறவங்க ஒரு சிலர் போய் அந்தந்த வேலைகள்ல அவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னா நிச்சயமா கிடைக்கும். ஆனா ஒரு பிரைவேட்டா ஒரு கிரிப்டோ அப்படிங்கிற இந்த கரன்சி மார்க்கெட்ல நீங்க எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தினா தான் வந்தாகணும். ஆனா இன்வெஸ்டரா வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றதுதான் மாஸ்டர் நோட்னுடைய விசன். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் தேவை கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்போ தேவை கிடையாதுன்னா என்ன? இன்வெஸ்ட்மெண்ட்டிற்கு பதிலாக இந்த டெக்னாலஜி பற்றியும் இந்த குளோபல் மார்க்கெட் பற்றியும் ஒரு நாலேஜ் அப்படிங்கிறத வந்து கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த நாலேஜை வந்து இங்க கொடுக்கறாங்க. அதை கொடுக்கறதின் விளைவாக எல்லோரையும் இந்த குளோபல் மார்க்கெட்ல பணம் சம்பாதிக்க வைக்கவும் வாழ்க்கையை மேம்படுத்தி கொடுக்கவும் முடியும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய விசன் அண்ட் மிஷனா வச்சிருக்காங்க. Okay, business opportunity. Okay, இப்போ வாய்ப்பு என்னவாக இருக்கு அப்படின்னு இதெல்லாம் பேசிட்டு மீட்டிங் முடியிற நேரத்துல இதுல ஜாயின் பண்ணோம்னா ஐயாயிரம் டாலர் வேணும்னு சொன்னா எல்லாம் நாலு கால் பாய்ச்சல்ல தெரிச்சிருவாங்க. தமிழர்களை சாதாரணமா எடை போட்டுற முடியாது. ஐயாயிரம் டாலர் என்னங்க, ஐம்பதாயிரம் டாலர் கூட சிங்கிள் ஷாட்ல பிசினஸ் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த ஐம்பதாயிரம் டாலருக்கு அவங்க எதுவும் பண்ணாம அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன் ஆசைப்படுறாங்க? அது தவறா அப்படின்னு சொன்னா இல்ல, அவங்க முதலீட்டாளர்கள். ஐம்பதாயிரம் டாலர் கொடுக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் ஏற்கனவே அவங்க சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. அதை மேற்கொண்டு மேற்கொண்டு டெவலப் பண்றதுக்கு ஐம்பதாயிரம் டாலர் கூட கேட்டா கொடுப்பாங்க. ஆனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு வர்றப்போ அங்க ஒரு சின்ன ஜாயினிங் இருக்கணும். ஆனா மாஸ்டர் நோட்ல ஜாயினிங் எவ்வளவு கேட்கறாங்க தெரியுங்களா? ஸ்கிரீன்ல கவனிங்க, நூத்தி பத்து டிஆர்எக்ஸ். இங்க வந்து இந்த டிஆர்எக்ஸ் டிஜிட்டல் அசட்னுடைய வேல்யூல தான் நீங்க ஜாயின் பண்ண போறீங்க. ஓகே, இன்னைக்கு ஒரு டிஆர்எக்ஸ் இந்தியன் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்தியால வந்து நிறைய எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கு. அது போக நீங்க கூகுள்ல போயிட்டு கேட்டீங்கன்னா கூட இன்றைய டிஆர்எக்ஸ் பிரைஸ் சொல்லும். இந்த வெபினாருக்காக நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு பன்னிரெண்டு ரூபாய் டு பன்னிரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா அந்த மாதிரியான ஒரு மதிப்புல வந்து இன்னைக்கு ஒரு டிஆர்எக்ஸ்ங்கிறது இருக்கு. இந்த டிஆர்எக்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்தியன் ருபி ஐஎன்ஆர்னு சொல்ற மாதிரி டிஆர்எக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு சிம்பிள் நேம். ஒவ்வொரு கரன்சிக்கும் உலகத்துல வந்து ஒவ்வொரு கரன்சிக்கும் ஒரு சிம்பிள் நேம் இருக்கும். இப்ப யூஎஸ் டாலர் அப்படிங்கிறது வந்து ஃபுல் நேம், யூஎஸ்டி அப்படின்னு சொல்றது அதோட சிம்பிள் நேம், இந்தியன் ருபி அப்படிங்கிறது ஃபுல் நேம், ஐஎன்ஆர் அப்படின்னு சொல்றது அதோட சிம்பிள் நேம். அது மாதிரி ட்ரான் அப்படிங்கிறது இந்த விர்ச்சுவல் டிஜிட்டல் அசெட் அல்லது கிரிப்டோ கரன்சியினுடைய முழு பெயர் ட்ரான் அப்படிங்கிறது. இது வேர்ல்டு ரேங்க்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினொன்னாவது ரேங்க்ல இருக்கக்கூடியது. அப்ப வேர்ல்டுல எவ்வளவு கரன்சிஸ் சார் இருக்கு அப்படின்னா இருபதாயிரம் நாற்பதாயிரம் கரன்சிஸுக்கு பக்கம் இருக்கு. இதுல ஒரு சிலது வந்து ஐசிஓ ஷேர்ஸா இருக்கும், ஒரு சிலது வந்து கரன்சியாவே இந்த உலகத்துல பயன்படுறதா இருக்கும். எதுவாக இருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் விடிஏன்னு நீங்க மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோங்க. விடிஏல நான் பிசினஸ் பண்றேன், கிரிப்டோ இது வந்து விர்ச்சுவல் டிஜிட்டல் அசெட் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ரைட்? அப்போ இருபதாயிரம் நாற்பதாயிரம் விடிஏ இருக்கிற இடத்துல வந்து ஒரு பதினொன்னாவது ரேங்க்ல உலக அளவுல இருக்கக்கூடிய கரன்சி அப்படிங்கிறது வந்து என்றைக்கும் ஏற்புடைய கரன்சியாக இருக்கும். ஏற்புடைய கரன்சினா என்னங்க? எப்போ உங்களுக்கு தேவைனாலும் அதை நீங்க இந்தியன் எக்ஸ்சேஞ்சு செல் பண்ணிட முடியும், உடனுக்குடன் காசு கிடைச்சிடும். ஓகே, அப்ப அதுல நூத்தி பத்து டிஆர்எக்ஸ் நம்ம கொடுக்கணும்னு சொன்னா இந்தியன் வேல்யூல ஒரு பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா போட்டீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய் இருந்ததுன்னா கூட நீங்க இந்த சிஸ்டம்ல ஒன் ஆஃப் the மெம்பரா உங்களை இணைச்சிக்க முடியும். இணைவதற்கு என்னென்னலாம் தேவை? இங்க ப்ராடக்ட் என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்க நாலேஜ் தான் ப்ராடக்ட். இந்த கிரிப்டோ பற்றி, பிளாக் செயின் பத்தி, இதனுடைய டெவலப்மெண்ட் பற்றி அவேர்னஸ் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு, இங்க பிசினஸ் படிச்சுக்கிறதுக்கு, தனிப்பட்ட ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, இது எல்லாவற்றுக்கும் இங்க கிடைக்கக்கூடிய பாடங்கள், பயிற்சிகள் ஒரு இ புக் வடிவுல வந்து உங்களுடைய ஐடி டேஷ்போர்ட்லயே இருக்கும். இந்த இ புக் இதெல்லாம் கொடுக்கறது தான் இங்க ப்ராடக்ட். அது போக இந்த ட்ரைனிங் எல்லாத்துக்கும் சேர்த்தி நீங்க வெறும் நூத்தி பத்து டிஆர்எக்ஸ் உங்களுடைய ஜாயினிங் ஃபீயா கொடுக்குறீங்க. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த நூத்தி பத்து டிஆர்எக்ஸ் உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்காது. நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இங்க ஒரு ரிவார்டு கிடைக்கும். அது எப்பன்னு தெரியாது, இந்த கம்யூனிட்டி டெவலப் ஆகிறது பொறுத்து கிடைக்கும். அது போக இந்த நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். நாலேஜ் இருந்தா உலகத்துல எவ்வளவு உயர வேணாலும் பறக்கலாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களுடைய நாலேஜ் உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணாது. எல்லா நெட்வொர்க்குலயும் நீங்க இருக்கீங்க. இந்த நெட்வொர்க்ல சார் ஆடியோ கட்டாயிருக்கா?
ஓகே, எல்லா நெட்வொர்க்குகளையும் நீங்க okay okay thank you sir, thank you.
இல்ல சார், கேக்குது. clear.
எல்லா நெட்வொர்க்குகளையும் நீங்க இருக்கீங்க. நீங்க உங்களுடைய அப்ளைன் பிசினஸோ, உங்களுடைய பேரண்ட் ஐடியா இருக்கிறவரோ, உங்களுடைய டாப் லீடரோ அவரு உங்களுக்கான வளர்ச்சியை வந்து பாத்துக்குவாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளை விட ஒரு என்ன சொல்றதுங்க, நம்மளை விட ஒரு மோசமான ஒரு சிந்தனை வேற யாருக்கும் இருக்காதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது என்னைக்கும் இன்னொருத்தருடைய நாலேஜ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. எந்த தொழில் செஞ்சாலும் சரி, வீட்டுல மனைவி எல்லாம் தெரிஞ்சவங்களா இருந்தா அதை காட்டிலும் கொஞ்சம் கூடுதலாக நீங்க தெரிஞ்சவங்களா இருந்தாதான் அந்த மனைவியை கூட கையாள முடியும். அப்போ தொழில் அப்படின்னு வர்றப்ப எவ்வளவுன்னு யோசிச்சுக்கோங்க. நம்மளுடைய நாலேஜை நம்ம வந்து மேம்படுத்திக்கிறதின் மூலமாகத்தான் நம்ம நம்மளுடைய வருமானங்களையும் வாழ்க்கை கனவுகளையும் நோக்கி நம்ம நகரவே முடியும். அடுத்தவங்களுடைய நாலேஜ் நமக்கு சப்போர்ட் பண்ணாது, ஏதோ ஒரு வகையில வந்து ஏமாற்றத்தை கொடுத்துரும். அப்ப இவ்வளவு எல்லாம் பண்ற இதுக்கு ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய்ங்கிறது ஒரு பெரிய செலவா? இன்னைக்கே ஜாயின் பண்ணலாம், இன்னைக்கே ஜாயின் பண்ணலாம். அட்வான்ஸான விஷயங்கள் நிறைய நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஓகே, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு என்ன வேணும்? ஆஸ் யூஸ்வல் எல்லாம் மெயில், உங்களுக்கு ட்ரான் கரன்சிக்கான ஒரு இண்டிவிஜுவல் வேலட் அட்ரஸ் இதெல்லாம் தேவை. இது வந்து டிஆர்சி டுவெண்ட்டிங்கிற ஒரு பிளாக் செயின் ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ல செயல்படும் இது. அதனால வந்து நீங்க டிஆர்சி டுவெண்ட்டிங்கிற ஒரு நெட்வொர்க்கை இதற்கு பயன்படுத்தணும். ஜஸ்ட் இந்த ஸ்கிரீன்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது வந்து நூத்தி பத்து டிஆர்எக்ஸ் அப்படிங்கிறது இருந்ததுன்னா இதுல நீங்க ஒரு ஒன் ஆஃப் the மெம்பரா ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகே, இன்கம் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு? ஒன்பது விதமான இன்கம் இருக்கு இதுல, ரைட்? அப்போ ஒரே ஒரு single joining life time membership உங்களுக்கு இங்க கிடைக்கும். வருஷ வருஷம் ரினியூவல் பண்ணணும், அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இங்க எதுவுமே இல்லை. ஏன்னா இது ஒரு கம்யூனிட்டி ப்ரோக்ராம். எல்லாரும் வந்தா அவங்களுடைய பிரைவசி எதுவும் டிஸ்டர்ப் ஆகாம, அவங்களுடைய ஃப்ரீடம் எதுவும் பாதிக்காம, அவங்க அவங்க எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில வளர்ந்து பெரிய வருமானத்தை நோக்கி போலாம் அப்படிங்கிறது தான். அதனால single joining life time membership வந்து இங்க கிடைச்சிடும். சரி, இந்த லைஃப் டைம் மெம்பர்ஷிப்க்கு இந்த சின்ன ஜாயினிங்க்கு ஒன்பது விதமான வருமானங்கள் இங்க பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். ரைட், முதல் முதல் ஒரு நெட்வொர்க் சிஸ்டம்ல வந்து டைரக்ட் இன்கம் அப்படிங்கிறது தான் நீங்க டார்கெட் பண்ணணும். டைரக்ட் இன்கம் அப்படிங்கிறது என்னங்க? இந்த ப்ராடக்ட்டை நீங்க விற்பனை செய்வது தான் டைரக்ட் இன்கம். ப்ராடக்டை விற்பனை செய்யாம பிசினஸ் நடக்குமா? இவ்வளவு நேரம் நம்ம பிசினஸ் கிளாஸ்ல என்ன பார்த்துட்டு வந்தோம்? ப்ராடக்டை விற்கிறதுக்கான நாலேஜ்களும் அதற்கான டிப்ஸ்களையும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஒரு ப்ராடக்டவே விற்காம அங்க ஏதாவது பண பரிவர்த்தனை நடக்குமா? அதன் மூலமாக நமக்கு ஏதாவது வருமானம் ஏற்படுமா? நாம வந்து சைலண்ட் மோட்ல இருந்தோம்னு சொன்னா நம்ம நல்ல வைப்ரேட் மோட்ல இருக்கணும். நல்ல வைப்ரேட் மோட்ல இருந்தோம்னு சொன்னா நம்ம சேல்ஸ் எடுக்கலாம். சேல்ஸ் எடுத்தா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்குடைய அமைப்பு படி முதல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் ஸ்பான்சர் இன்கம்னு சொல்லுவாங்க. இதை டைரக்ட் ரெஃபரல் இன்கம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லைட்ல வந்து ஸ்பான்சர் இன்கம்னு சொல்லியிருக்கு. அதுக்கு உங்களுக்கு ஒரு சேல்ஸுக்கு இருபது டிஆர்எக்ஸ் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாயில ஒரு பிசினஸ் பண்றீங்க. இந்த ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாயில ஒருத்தரை சிபாரிசு பண்ணீங்கன்னு சொன்னா அதுல இருந்து உங்களுக்கு இருபது டிஆர்எக்ஸ் கிடைக்குது.
கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் உங்களுடைய வருமானம். இது நல்ல வருமானம்னு சொல்லலாம். ஓகே, எவ்வளவு டைரக்ட் சார் நான் பண்ண முடியும் அப்படின்னா சின்ன எழுத்துக்களை கீழே போட்டிருக்கு பாருங்க. அன்லிமிட்டடா நீங்க எவ்வளவு டைரக்ட் வேணாலும் பண்ணலாம். பட் இந்த பிரமிட் எப்படி கணக்கு எடுத்துப்போம் அப்படின்னு சொன்னா ஒரு டூ மேட்ரிக்ஸ்ல வந்து கணக்கு எடுத்துப்போம். மார்க்கெட்டிங்ல இருக்கவங்களுக்கு தெரியும், டூ மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொன்னா ரெண்டு நாலு எட்டு அந்த மாதிரி அந்த பிரமிட் ஃபார்ம் ஆகும். அப்போ நீங்க அன்லிமிட்டடா எவ்வளவு டைரக்ட் சேல்ஸ் வேணாலும் கொடுக்கலாம். ஒவ்வொரு டைரக்டுக்கும் உங்களுக்கு இருபது டிஆர்எக்ஸ் கிடைக்கும். முதல் ரெண்டு டைரக்ட் வந்து முதல் டைரக்ட் உங்களுடைய ஏல உங்களுடைய ஃபர்ஸ்ட் லெவல்ல ஏல பிளேஸ் ஆகும். செகண்ட் டைரக்ட் வந்து பில பிளேஸ் ஆகும். அதற்கு அடுத்து நீங்க கொடுக்கக்கூடிய தேர்ட் ஃபோர்த் டைரக்ட் எல்லாம் அடுத்த லேயர்ல வந்து லெஃப்ட் சைடு ஒன்னும் ரைட் சைடு ஒன்னும் பிளேஸ் ஆயிட்டே வரும். ஓகேங்களா? இதுதான் இந்த இந்த சிஸ்டம்ல வந்து நமக்கு டைரக்ட் பிளேஸ்மெண்ட்டினுடைய மெத்தேடு. ரைட், அடுத்த ரெண்டாவது இன்கம் பார்க்க போறோம், மேட்ரிக்ஸ் இன்கம். இந்த மேட்ரிக்ஸ் இன்கம் வந்து இங்க ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ரிக்ஸ் இன்கம் வந்து ஒரு இருபது லெவலுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும். எந்த இடத்துல உங்களுடைய டைரக்ட் சேல்ஸ் போய் பிளேஸ்மெண்ட் ஆகுதோ அதுல இருந்து இருபது லெவல் கவுண்ட். அதுல ஒண்ணுல இருந்து அஞ்சு லெவல் வரைக்கும் உங்களுக்கு மூணு டிஆர்எக்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது அங்க ஒரு என்ட்ரின்னு பிளேஸ் ஆச்சுனாலே உங்களுடைய டைரக்ட் இல்லாம டீமுடைய சேல்ஸா இருந்தாலும் மூணு டிஆர்எக்ஸ் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து ரூபாய் அல்லது நாற்பது ரூபாய் அளவிற்கு வந்து ஒர்த்தது. இது அஞ்சு லெவலுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆறு டு பத்து லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டிஆர்எக்ஸ் கிடைக்கும். பதினொன்னு டு இருபது லெவல் வரைக்கும் ஒரு டிஆர்எக்ஸ் கிடைக்கும். இந்த ஒன்னு ரெண்டுங்கிறது ரொம்ப சின்ன இலக்கம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா ஒரு ஒரு பெரிய நிறுவனம் வளருது அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு ஹோல்சேல் வியாபாரி எல்லாம் எடுத்துக்கோங்க, சின்ன பைசா மார்ஜினுக்கு வந்து ஸ்டாக்கு மாத்துவாங்க, சரக்கை வந்து மாத்துவாங்க. அப்போ அதிகப்படியான வியாபாரம் நடக்கக்கூடிய இடம் எதுவோ அங்க அந்த சின்ன வருமானம்ங்கிறது பெரிய ஒரு தொகையை வந்து கொடுத்துருங்கிறது தான் இந்த மேட்ரிக்ஸ் இன்கம்ல நம்ம புரிஞ்சுக்கிறது. ஏன்னா முதல் லெவல்ல ரெண்டு பேர் இருந்தா நீங்க அடுத்து பத்தாவது லெவல் பாத்தீங்கன்னா அங்க நிறைய பேர் இருப்பாங்க, அங்க நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க. அப்ப அந்த நூற்றுக்கணக்கான பேர்கிட்ட இருந்து ஒரு ட்ரான் நமக்கு வந்தாலும் நூறு ட்ரான் அப்படிங்கிறது வந்து பெர் டே இங்க வந்து இந்த மேட்ரிக்ஸ் வந்து நமக்கு இன்கம் கொடுத்துரும். ரைட், இந்த மேட்ரிக்ஸ் வந்து எப்படி ஃபார்ம் ஆகும்னா இது ஒரு ஸ்பில் ஓவர் கான்செப்ட். மேல இருக்கக்கூடிய உங்களுடைய பேரண்ட் ஐடியோ உங்களுடைய ஸ்பான்சரோ எவ்வளவு டைரக்ட் கொடுக்குறாங்களோ அதிகப்படியான டைரக்ட் கொடுக்குறப்போ ஸ்பில் ஓவர்ல வந்து உங்களுக்கு பிளேஸ் ஆகும். அது வந்து அர்ஜாண்டிக்கலா நிறையும். இதுதான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னா ஒன் பை ஒன்னா கீழே போனா உங்களுடைய லெவல் தாண்டும். இங்க பொறுத்த வரைக்கும் இந்த லெவல் இன்கம் வந்து ஒரு ரெண்டு பேர் இருக்கிற லெவல் ஃபர்ஸ்ட் நிறையும், அடுத்து நாலு பேர் இருக்கிற லெவல் நிறையும், அடுத்து எட்டு பேர் இருக்கக்கூடிய லெவல் லெஃப்ட் டு ரைட் நிறையுங்கிறப்ப எல்லா லெவலும் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டே வரும். ஒர்க்கிங் பிளான் தான். பட் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஃபில்லிங் நடக்கக்கூடிய ஒரு யூனிக்கான விஷயத்தை இதுக்குள்ள வச்சிருக்காங்க. இதனால என்ன சார் நல்லது நடக்கும்? எங்களுடைய டீம் கொடுக்குற சேல்ஸ் தானே எங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னா இந்த சப்போர்ட்னால உங்களுக்கு எவ்வளவு லெவல் நீங்க முன்னேறி போறீங்களோ இருபது லெவல் வரைக்கும் நீங்க முன்னேறி போனால் கிட்டத்தட்ட இருபது லட்சம் டிஆர்எக்ஸ் ஏர்ன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு டிஆர்எக்ஸ் பன்னெண்டு ரூபான்னு போட்டு பாருங்க, ரெண்டு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்.
நூத்தி பத்து டிஆர்எக்ஸ்ல ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு கோடி ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். எந்த அளவுக்கு நீங்க முன்னேறி போறீங்களோ உங்களை ரொம்ப வருத்திக்கிட்டு செய்ய வேண்டாம். ரெண்டு சேல்ஸ் அப்படிங்கிறது இதனுடைய மெக்கானிசம். ஒன் is two அப்படிங்கிறது இதோட சக்சஸ் மெக்கானிசம். அதை முதல் பண்ணுங்க. அதற்கடுத்து தேர்டு ஃபோர்த் எல்லாம் பண்றதுக்கு இந்த பிளானே உங்களை கூட்டிட்டு போகும். அதை அடுத்த ஸ்லைட்ல பார்ப்போம். ரைட், இந்த சூப்பர் டைரக்ட் அப்படின்னு ஒரு இன்கம் இருக்கு. ரெண்டு டைரக்ட் அப்படிங்கிறது வந்து இந்த மெக்கானிசம்னு நான் சொல்லிட்டேன். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. யார் ஒருத்தர் ஜாயின் பண்ணாலும் ரெண்டு சேல்ஸ் அவங்க கொடுக்கறதின் மூலமாக இந்த கம்யூனிட்டி வளர்வதற்கும் அவங்க வளர்வதற்கும் அதுதான் மெக்கானிசம். அதன்படி நம்ம ஃபாலோ பண்ணி போனோம்னா நல்ல இன்கம் நோக்கி நம்ம முன்னேறி போகலாம். ரைட், அப்ப தேர்டு ஃபோர்த் எல்லாம் யார் பண்ண வைப்பாங்க? நீங்க சொன்னா பண்ணிடுவாங்களா? அல்லது நான் சொன்னா பண்ணிடுவாங்களா? மீட்டிங்க்கு வந்து அதெல்லாம் நம்ம சொல்ல முடியுமா? இல்ல, அது அவங்கவுங்க முடிவா இருக்கும். ஆனா இந்த பிளான் என்ன சொல்லுதுன்னா உங்களை அந்த முடிவை எடுக்க வைக்குது. இப்ப சூப்பர் டைரக்ட் ஸ்டேஜ் ஒன் அப்படின்னு சொல்லி மூணாவது இன்கம். இந்த மூணாவது இன்கம்ல வந்து நாற்பது டிஆர்எக்ஸ் உங்களுக்கு ஒரு ரிவார்டு இருக்கு. இந்த நாற்பது டிஆர்எக்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னா தேர்டு ஃபோர்த்தை நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா இந்த நாற்பது டிஆர்எக்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ தேர்டு ஃபோர்த்துக்கு வந்து ஸ்பான்சர்ல வந்து ஒரு நாற்பது டிஆர்எக்ஸ், ஏற்கனவே ஒன்னு ரெண்டு பன்னெண்டுல ஒரு நாற்பது டிஆர்எக்ஸ் வாங்கிட்டீங்க. இப்ப சூப்பர் டைரக்ட்லயும் ஒரு நாற்பது டிஆர்எக்ஸ் வாங்கிட்டீங்க. இந்த நாலு சேல்ஸ் நடந்தாலே நூத்தி இருபது ட்ரான் அப்படிங்கிற உங்களுடைய ஜாயினிங் ஃபீயை வெளியே எடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் இங்க வரக்கூடிய ஒவ்வொரு ட்ரானும் உங்களுக்கான லாபம் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ரைட், சரி, மூணு நாலு பண்ணிட்டீங்க. அஞ்சு ஆறு பண்ணுறதுக்கு இந்த பிளான்ல என்ன இருக்கு ட்விஸ்ட் அப்படின்னு சொன்னா நாலாவது இன்கம் சூப்பர் டைரக்ட் ஸ்டேஜ் டூன்னு இருக்கு. அஞ்சு ஆறு எப்போ பண்றீங்களோ அப்ப எகைன் வந்து அந்த அஞ்சு ஆறுக்கான ஸ்பான்சர் வந்து நாற்பது ட்ரானும் இந்த இருபது டிஆர்எக்ஸ் இந்த சூப்பர் டைரக்டுடைய ரிவார்டும் சேர்ந்து மறுபடியும் அறுபது டிஆர்எக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நூத்தி பத்து டிஆர்எக்ஸ்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு ஏற்கனவே நூத்தி இருபது டிஆர்எக்ஸ் வந்தாச்சு. இந்த அறுபது டிஆர்எக்ஸ் உங்களுக்கு கூடுதல் லாபம். அப்ப இதுக்கும் உங்களை எடுத்துக்கிட்டு போகும். ரைட், அடுத்து அஞ்சாவது ஒரு இன்கம் இருக்கு, சூப்பர் டைரக்ட் ஸ்டேஜ் த்ரீ அப்படிங்கிறது. ஆறு டைரக்ட் எப்ப யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்களோ அதுக்கப்புறம் நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு டைரக்டுக்கும் ஸ்பான்சர் கமிஷன் இருபது டிஆர்எக்ஸ் மட்டும் இல்ல, அது போக இந்த சூப்பர் டைரக்ட்ல இருந்து பத்து டிஆர்எக்ஸும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். இதன் மூலமாக ஒவ்வொரு ரெஃபரலுக்கும் நீங்க முப்பது டிஆர்எக்ஸ் வந்து எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஆறு டைரக்ட் பண்ணுவதற்கான ஒரு பெரிய தூண்டுகோலா இந்த பிளான்ல வந்து கொடுத்திருக்காங்க. ரைட், அடுத்து கோ லெவல் இன்கம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. What is the co level income அப்படின்னா ஒரு கம்யூனிட்டி ப்ரோக்ராம்னு நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். ஒரு கிரிப்டோ அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு எந்த விதமான முதலீட்டு திட்ட முதலீடுகள் எல்லாம் இல்லாம ஒரு நல்ல அளவுல முயற்சியும் சிறந்த பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டு முன்னேறி போவது அப்படிங்கிறது தான் இந்த கம்யூனிட்டி. ரைட், அப்ப இந்த கம்யூனிட்டில எல்லாருக்கும் காமனா ஒரு இன்கம் உருவாக்கி இருக்காங்க. இந்த காமன் இன்கம் எதற்கு அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க சொல்லி நான் சேர்ந்துட்டேன், சரிங்களா, நூத்தி பத்து டிஆர்எக்ஸ் கொடுத்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இது சம்பந்தப்பட்ட எஜுகேஷன் கிளாஸஸ் எல்லாம் நான் அட்டன் பண்ணிக்கிட்டேன், எனக்கு ஓரளவுக்கு நாலேஜ் எல்லாம் கிடைச்சிருச்சு. ஆனாலும் கூட இதுல இன்வால்வ் ஆகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஒத்து வரல, காலம் கைகூடி வரல அப்படின்னு நிறைய பேர் கருத்தா பேசுவாங்க. அப்படி காலம் கைகூடி வரலன்னாலும் கூட இந்த கம்யூனிட்டியில நீங்களும் இன்னொருத்தரும் எடுக்கக்கூடிய முயற்சியில எல்லாருக்கும் பொதுவான ஒரு வருமானத்தை உருவாக்கி இருக்காங்க. இதன் மூலமா இரண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பது டிஆர்எக்ஸ் நீங்க ஏர்ன் பண்ண முடியும். இதனுடைய ஒர்த்தும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய அமௌண்ட்டுங்க இது. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பது டிஆர்எக்ஸ் இன்ட்டு ஒரு பன்னெண்டு டைம் மல்டிபிள் பண்ணுங்க. பத்து டைம் மல்டிபிள் பண்ணாலே கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரத்தி எஸ், இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரும். இது ஒரு பெரிய இன்கம். நூத்தி பத்து டிஆர்எக்ஸ் தானே ஜாயின் பண்ணியிருக்கோம். நம்ம ஒன்றும் பெருசா இங்க ஐயாயிரம் டாலர் பத்தாயிரம் டாலர் கொடுக்கல இல்ல. இது வந்து ஒரு ஹெல்பிங் பிளான் மெத்தட்ல வந்து நாலு ஸ்டேஜஸ்ல கொடுக்குறாங்க. இதுல முதல் ஸ்டேஜ்ல வந்து ஆஹ் ரெண்டு பேர் வருவாங்க. இங்கேயும் டூ மேட்ரிக்ஸ் தான். இது ஒரு செப்பரேட் பிரமிட்ல வந்து ஃபார்ம் ஆகும். முதல் ரெண்டு பேர் வர்றதுல முதல் வர்றவங்க வந்து அப்கிரேட் ஆகி மேல உள்ளவங்களுக்கு இன்கம் கொடுத்துருவாங்க. ரெண்டாவது வர்றவங்க உங்களுக்கு இன்கமா மாறிடுவாங்க. செகண்ட் லேயர்ல வந்து நாலு பேர் வருவாங்க. அதுல முதல் வர ஒரு அப்கிரேட், செகண்ட் வர ஒரு இன்கம், தேர்ட் வர ஒரு அப்கிரேட், ஃபோர்த் வர ஒரு இன்கம். அப்ப ரெண்டாவது லெவல்ல நாற்பது டிஆர்எக்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி ஒவ்வொரு லெவலும். இந்த ஃபோர்த் லெவல் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான அப்கிரேடு கிடையாது. அங்க முழுமையா கிட்டத்தட்ட வந்து நூத்தி அறுபது டிஆர்எக்ஸ் பதினாறு பேர்கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டிஆர்எக்ஸ் வந்து நீங்க வாங்க முடியும். இதுதான் கோ லெவல் இன்கம்ங்கிறது. இது எந்த அளவுக்கு ஃபாஸ்டா நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஒர்க்கிங் ஏரியால வந்து நம்ம ஒரு பங்களிப்பு கொடுக்குறோமோ அதுல இந்த இன்கம் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்டா வரும். எங்கிருந்து எந்த இன்கம் வந்தாலும் உங்களுக்கு லாபம். ஆனா இந்த இன்கம் எடுக்கிறதுக்கு மட்டும் இந்த பிளான்ல வந்து ஒரே ஒரு இடத்துல ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. என்னன்னா நீங்க ஒர்க் பண்ணி எடுக்கக்கூடிய எல்லா இன்கம்கள்லையும் எந்த விதமான கண்டிஷன் கிடையாது. ஆனா இந்த காமன் இன்கம் அப்படிங்கிறது உங்க உழைப்புல வர்றது இல்ல, மற்றவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ல கிடைக்கிறது. அப்போ இந்த இன்கம் உங்களுக்கு வரும், ஜென்ரேட் ஆகும். இப்ப நானூறு ட்ரான் ஐநூறு ட்ரான் உங்களுக்கு இந்த இன்கம்ல வந்திருக்குன்னு வைங்க. அதை நீங்க எடுக்கணுங்கிறப்ப பெண்டிங் பூல்ல இருக்கும். நீங்க எடுக்கணும்னு உள்ள போறப்ப ரெண்டு ரெஃபரல் கேட்கும். அப்ப நீங்க ரெண்டு ரெஃபரல் பிளேஸ் பண்ணி கொடுத்துட்டு பேலன்ஸ் டிஆர்எக்ஸை நீங்க உங்களுடைய ஏர்னிங்ல இருந்து உங்களுடைய வேலெட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். ஸோ இங்க வருமானம் வந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க ரெண்டு பேரை கொடுக்கலாம். ரைட், இதுதான் கோ லெவல் இன்கம்ங்கிறது. அடுத்து இங்க வந்து ஒரு ரேங்க் அச்சீவ்மெண்ட் இருக்கு. மொத்தம் மூணு விதமான ரேங்க் அச்சீவ்மெண்ட் இங்க இருக்கு. இப்ப இன்கம் நம்பர் செவன் பார்க்கறீங்க. ஒன்பதுல ஏழாவது வருமானம் என்ன அப்படின்னு பார்க்கறீங்க. சில்வர் ஸ்டார் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கு. இதற்கு ரிவார்டு வந்து ரெண்டு டிஆர்எக்ஸ் வந்து அன்லிமிட்டடா கொடுக்க போறாங்க. ரைட், இதை அடையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சூப்பர் டைரக்ட்ல வந்து ஆறு டைரக்ட் பண்றீங்க இல்லைங்களா? டீம்னுடைய சேல்ஸை டிபெண்ட் பண்ணி இல்லை இந்த ரிவார்டு, இந்த ரேங்க். எல்லா நெட்ஒர்க்லையும் என்ன பண்ணுவாங்க, டீம்ல வந்து இவ்வளவு நம்பர் ஆஃப் சேல்ஸ் வந்துச்சுன்னு சொன்னா இந்த ரிவார்டு உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க வந்து நீங்க மட்டும் இல்லை, உங்க டீம்ல இருக்கவங்க எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணாதான் அந்த அச்சீவ்மெண்ட்டை நீங்க கம்ப்ளீட் பண்ண முடியும். ஆனா மாஸ்டர் நோட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுடைய தனிப்பட்ட இண்டிவிஜுவல் எஃபோர்ட் என்னவோ அதற்கு இந்த ரிவார்டை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இண்டிவிஜுவல் எஃபோர்ட் என்ன, ஆறு டைரக்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த சில்வர் ஸ்டார் அப்படிங்கிற அச்சீவ்மெண்ட் அடிச்சிருவீங்க. அதற்கு வந்து உங்களுக்கு கீழே நடக்கக்கூடிய எல்லா சேல்ஸ், உங்களுடைய டீம் சேல்ஸ்ல இருந்து ஒவ்வொரு சேல்ஸுக்கும் மேட்ரிக்ஸ் கமிஷன் கிடைக்கிறது போக இந்த ரேங்க் அவார்டு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டிஆர்எக்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்ப வரைக்கும் கிடைக்கும், உங்களுக்கு கீழே ரெண்டு சில்வர் வர வரைக்கும் கிடைக்கும். ரைட், அடுத்த achievement income number eight gold star அப்படிங்கிற ஒரு ரிவார்டை வந்து அடிக்க போறீங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே எப்ப ரெண்டு சில்வர் வராங்களோ அவங்களுக்கும் அதே ஆறு ஆறு டைரக்ட் பண்ணா அவங்க சில்வர் ஆயிடுவாங்க. முதல் நாள் நீங்க ஜாயின் பண்றீங்க, ரெண்டாவது நாள் கூட உங்களுடைய இமீடியட்ல இருக்கிறவங்கள நீங்க சில்வர் ஆக்க முடியும். ஏன்னா இண்டிவிஜுவல் எஃபோர்ட்ல தான் அந்த அச்சீவ்மெண்ட்டே ஸ்டார்ட் ஆகுதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய சிரமமே இல்லை. அப்போ கோல்டு ஸ்டார் ஆயிடுவாங்க. கோல்டு ஸ்டார் ஆயிட்டா சில்வருக்கு வந்துட்டு இருந்த ரெண்டு டிஆர்எக்ஸ் கட் ஆகி நாலு டிஆர்எக்ஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும் தனக்கு கீழே வரக்கூடிய எல்லா சேல்ஸ்கள்ல இருந்தும். இங்க ஆறு டைரக்டுக்கு நீங்க சில்வர் முடிக்கிறதுனால ஆறு பர்சனல் குரூப் வந்து இந்த சிஸ்டம் உங்ககிட்ட இருந்து கவுண்ட் எடுத்துக்கும். அதுல ஒரே லெக்ல கூட ரெண்டு பேர் சில்வர் ஆகலாம். அந்த ஒரு லெக்ல வந்து ஒண்ணு நீங்க கொடுத்த ஸ்பான்சரா இருக்கும், இன்னொன்னு உங்க அண்டர்ல இருக்கக்கூடியவங்க கொடுத்த ஸ்பான்சரா இருக்கும். எது எப்படியோ நீங்க ஆறு டைரக்ட் போடுறீங்க இல்லைங்களா, அந்த ஆறு டைரக்ட் உங்களுடைய ஆறு பர்சனல் குரூப். அந்த குரூப்ல ரெண்டு சில்வர் வந்தா நீங்க கோல்டு ஆயிடுவீங்க. ரைட்? கோல்டுல எப்போ வரைக்கும் இருக்கீங்கன்னா டைமண்ட் ஆகுற வரைக்கும் கோல்டுல இருக்கீங்க. சரி, டைமண்ட் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டு கோல்டு நம்மளுடைய டீம்ல இருந்து வரணும். ஆறு பர்சனல் குரூப் நம்ம கிட்ட இருக்கு. அதுல ஏதோ ஒரு ரெண்டு குரூப் வந்து டைமண்ட் ஸ்டார் ஆயிட்டாங்கன்னா, சாரி கோல்டு ஸ்டார் ஆயிட்டாங்கன்னா நீங்க டைமண்ட் ஸ்டார் ஆகி ஆறு டிஆர்எக்ஸ் அப்படிங்கிறது வந்து வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் இன்கம் நம்பர் நைன். இந்த டைமண்ட் அப்படின்னு முடிக்கிறப்ப வந்து ஒன் டே ஒரு ட்ரைனிங் ஒர்க் ஷாப் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. யாரெல்லாம் டைமண்ட் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ஒன் டே ஒர்க் ஷாப் வந்து அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரியான பகுதிகளில் வந்து உங்களை நேரடியா இன்வைட் பண்ணுவாங்க. மாஸ்டர் நோட்ல இருந்து நீங்க வந்து எங்களோட இருந்து ஒரு நாள் ஒரு நல்ல சிறந்த பயிற்சியை, ஒரு ஒர்க் ஷாப்பை நீங்க இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கிற துறை, அதுலயும் அட்வான்ஸா இருக்கக்கூடிய கிரிப்டோங்கிற செக்டார், இதுல இன்னும் திறம்பட்ட ஒரு அறிவோடு, மேம்பட்ட அறிவோடு நீங்கள் இன்னும் பெரிய அளவில் வந்து சாதிப்பதற்கு வந்து இந்த ஒர்க் ஷாப் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது போக ஒரு புதிய இடத்திற்கு நல்ல ஒரு புத்துணர்வு முகாம் மாதிரி நீங்க வந்துட்டு போறதுக்கு மாஸ்டர் நோட்ல சப்போர்ட் பண்றாங்க இந்த டைமண்ட் ஸ்டார் அப்படிங்கிற அச்சீவ்மெண்ட் முடிக்கிறதுக்கு. ஓகே, இந்த அச்சீவ்மெண்ட்னால எனக்கு ராயல்டி மாதிரி தொடர்ந்து வருமா அப்படின்னு சொன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆறு பர்சனல் குரூப், இந்த ஆறு பர்சனல் குரூப்ல இந்த டைமண்ட் வந்தவங்க மட்டும் ஆஹ் உங்ககிட்ட இருந்து ரிவார்டு அவங்க எடுத்துருவாங்க. மீதம் டைமண்ட் வராத உங்களுடைய பர்சனல் குரூப் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு குரூப்ல இருந்தும் உங்களுக்கு இந்த ரிவார்டு கிடைச்சிட்டே இருக்கும். ஓகே, சிஸ்டம் இன்ஃபர்மேஷன், இது வந்து ஒரு பிளாக் செயினுடைய பேமெண்ட் சிஸ்டம், ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் இதெல்லாம் வந்து தான் சிஸ்டம் வந்து கண்ட்ரோல் பண்ண போகுது. இந்த சிஸ்டம் ரொம்ப ரொம்ப புதுசா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. இன்னும் இதனுடைய துவக்க நிலையை கூட இது தாண்டி வரல. ரொம்ப குறைந்த நாட்களே ஆயிருக்கு இது மார்க்கெட்டுக்கு வந்து. ஆனாலும் இந்த சிஸ்டம் வந்து இப்படிதான் செயல்பட போகுதுங்கிறப்ப இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டீசென்ட்ரலைஸ்டு ப்ரோக்ராம் மட்டும் இல்ல, இன்சிடென்ட் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரோக்ராம். நூத்தி பத்து டிஆர்எக்ஸ் வந்ததுன்னா அது எல்லாருக்கும் இந்த கம்யூனிட்டியில இன்கமா மாறிடும். ஒரு சின்ன சர்வீஸ் சார்ஜ் அப்படிங்கிறது தான் மாஸ்டர் நோட்ல எடுத்துக்குவாங்க. அதுக்கும் நான் சொன்னேன் இல்லைங்களா, பர்ஃபெக்ட் மெட்டீரியல், ஒரு சூப்பரான மெட்டீரியல் இந்த நாலேஜா உங்களுக்கு இங்க கொடுக்கவும் செஞ்சிருவாங்க. ரைட்? மினிமம் விட்ராவல் லிமிட் அப்படிங்கிறது வந்து டுவெண்ட்டி டிஆர்எக்ஸ் கொடுத்துருக்காங்க. இருபது டிஆர்எக்ஸ் உங்களுடைய பூல்ல இருந்ததுன்னு சொன்னா நீங்க அதை விட்ரா பண்ணிக்க முடியும். ஒன் கிளிக் விட்ரான்னு சொல்லுவாங்க, சிங்கிள் ஸ்டெப் விட்ரான்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு கிளிக்ல உங்களுடைய வேலெட்ல இந்த டிஆர்எக்ஸ் நீங்க ரிசீவ் பண்ணிக்க முடியும். இங்க காத்திருப்பு அப்படிங்கிறது வந்து தேவையில்லை. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் எந்த நாட்டுல இருந்தாலும் அவங்க அந்த நாட்டினுடைய டைம்ல எப்ப அடிச்சாலும் இது வந்து ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறதுனால உங்க பேமெண்ட்டை வந்து கொடுத்துரும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், யாரு உங்களுடைய இணைய நண்பர், உங்களுடைய மாற்று இதயம், அப்படி இருக்கக்கூடிய ஒரு உறவு இந்த பிளானை உங்ககிட்ட சொன்னாலும் இந்த பிளான் எப்படி வேலை செய்து, இதுல ஜாயின் பண்றதுக்கு என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நான் என்ன கத்துக்கணும், இங்க நான் வேலை செய்யணும்னா என்னென்னலாம் எனக்கு தேவைப்படுது, நான் எல்லாரோடையும் எப்படி கம்யூனிகேஷன் பண்ணணும், இப்படிங்கிற நூறு சதவிகித தகவல்களையும் பெற்றுக்கொள்வது உங்களுடைய கடமைன்னு சொல்லியிருக்காங்க. அது அல்லாம வேற ஏதோ ஒண்ணு போட்டா ஏதோ ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆர்வத்திலேயோ அல்லது எதிர்பார்ப்பு, யாருமே பாருங்க ரொம்ப வாழ்க்கையில வந்து நொந்து நொடிஞ்சவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை அதுக்கப்புறம் அதிர்ஷ்டத்து மேல தன்னுடைய பார்வையை செலுத்த ஆரம்பிப்பாங்க. இந்த கடவுள் எனக்கு ஏதாவது கூரையை பிச்சுட்டு கொடுத்துட மாட்டாரா, இரவு நேர பயணத்துல வந்து பேருந்து பயணத்துல பஸ்ஸுடைய இருக்கைக்கு கீழே எனக்கு ஏதாவது ஒரு மஞ்சப்பை கிடைச்சிராதா அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இங்க எதுவுமே கிடையாது. அன்வான்ட் கமிட்மெண்ட்ஸ் எதுவும் இல்லாத ஒரு கிளீன் கம்யூனிட்டி ப்ரோக்ராம் தான், அதுவும் கிரிப்டோ கம்யூனிட்டி ப்ரோக்ராம் தான் இந்த மாஸ்டர் நோட். அதை வந்து ஜஸ்ட் உங்களுக்கு நினைவுபடுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, மாஸ்டர் நோட் மட்டும் இல்ல, உங்ககிட்ட ஒரு எந்த ஒரு ப்ரோக்ராமை பத்தியோ அல்லது எந்த ஒரு பிசினஸ்லயும் நீங்க உங்களை ஈடுபடுத்திக்கிறீங்கன்னு சொன்னா அதற்கு முன்னாடி அந்த பிசினஸ்னுடைய தன்மை, அங்க நீங்க விற்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன, யாரோட சேர்ந்து அந்த பிசினஸ் பண்ண போறீங்க, அவர் ஓரளவுக்கு உங்களை வழிநடத்துவாரா, அல்லது அதுக்கு ஒரு தகுதி இல்லாம இருக்காருன்னு சொன்னா அவருக்கு அடுத்து வேற யாரும் உங்களை வழிநடத்த போறாங்க, இப்படி எல்லா விதமான அடிப்படை புரிதல்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த பிசினஸ்ல நீங்க ஈடுபட்டீங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்வளவு நேரங்கள் காத்திருந்து இந்த வெபினாரில் சொல்லப்பட்ட அனைத்து தகவல்களையும் பொறுமையாக ரிசீவ் பண்ணியிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் மாஸ்டர் நோட்டின் சார்பாக thank you, come again. Okay, thank you.